விளாடிமிர் புட்டினுக்கு என்று கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதையினால், புற்றுநோயினால் அவருக்கு வேதனை ஆரம்பமாகிறது. மரணப்படுக்கைக்கு அழைத்து செல்லும் வாதை அவனுக்கு என்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல வார்த்தையான வார்த்தை. மரணப்படுக்கைக்கு அழைத்து செல்லும் கொண்டு செல்லக்கூடிய வாதை தான் விளாடிமிர் புட்டின் கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்குது. சாதாரண காய்ச்சல்னா குணமாயிரும், கைவில்னா குணமாயிரும், கால் வலினா குணமாயிரும், வயிற்று வலினா குணமாயிரும். இது மரணப்படுக்கை குணப்படுத்த முடியாது, யாராலும் குணப்படுத்த முடியாது. சாவு தான் முக்கியம், மரணம் தான் முக்கியம். கடைசியாக மரணம் தான். அது தடுக்கலாம். ஒரு வருஷம் சொல்லுவாங்களே, புற்றுநோய்னா ஒரு ரெண்டு வருஷம் இருப்பாரு. சில குடல் புற்றுநோய், சில சில புற்று கர்ப்பப்பைனா கர்ப்ப புற்றுநோய் எடுத்துடலாம். கையில் புற்றுநோய்னா கை கை கட் பண்ணி எடுத்துடலாம். வயிறு மாதிரி முக்கியமாக இண்டஸ்ட்ரின் சிறுகுடல் பெருங்குடல் இறப்பையில புற்றுநோய் வந்தால் மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் இறந்துருவாங்க. ஏன்னா சாப்பாடு அவ்வளோ போதும் செரிக்காது, உடம்பெல்லாம் பரவிடும், எல்லாம் ஃபுல்லாக பரவிடும். சொல்லிடுவாங்க ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வாங்க. சில புற்றுநோய்க்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சொன்னாங்க, ரெண்டு வருஷம் இறந்துருவாங்க. சில புற்றுநோய் குணப்படுத்தலாம்.